அன்புமிக்க தோழவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் வையவன் என்று அறியப்பட்டவன். 1998 வாக்கிலே கவிஞர் தமிழேந்தி அவர்கள் எனக்கு சிந்தனையாளன் ஏட்டை அறிமுகப்படுத்தி அதற்கு ஒரு சந்தா செலுத்தச் சொன்னார்கள். செலுத்தி அந்த புத்தகத்தை நான் படித்து கொண்டிருந்தேன். அதில் உள்ள கவிதைகளை மட்டும் தமிழேந்தி கவிதைகளையோ மற்றவர்கள் எழுதுகிற கவிதைகளையோ படிப்பேன். பெரும்பாலும் கட்டுரைகளை வாசிக்கிற பழக்கம் எனக்கு இல்லாமல் இருந்தது. ஒரு முறை அமெரிக்காவில் உள்ள அந்த இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட போது சிந்தனையாளன் இதழிலே ஓ ஓ அமெரிக்கா என்று ஒரு தலைப்பிலே கட்டுரை இருந்தது. உலகெல்லாம் பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி ஆயிற்று என்பதனால் அந்த கட்டுரையை படிக்க வேண்டும் என்று விரும்பினேன். அதை படித்தேன். அந்த கட்டுரையை எழுதியவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். அந்த கட்டுரையை படித்த போதுதான் ஐயா ஆனைமுத்து அவருடைய அறிவின் ஆழமும் அகலமும் எனக்கு தெளிவாக தெரிந்தது. அதன் பிறகு ஏற்கனவே வந்த சிந்தனையாளன் இதழ்களை எல்லாம் ஆனைமுத்து அவர்கள் எழுதிய கட்டுரையை நான் மீண்டும் வாசித்தேன். அப்போதுதான் அவரை பற்றி நான் எழுத்து மூலமாக நிறைய தெரிந்து கொண்டேன். பிறகு தாம்பரத்திலே நடைபெற்ற மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய பொங்கல் மலர் வெளியீட்டு விழாவிலே முதல் முறையாக அவரை நான் சந்தித்தேன். அன்றிலிருந்து அந்த இயக்கத்தோடும் என்னை தீவிரமாக இணைத்து கொண்டு உலகநாதன் என்ற பெயரிலே எழுதி வந்தேன். பிறகு எனக்கு அடையாளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தூய தமிழில் பெயர் வர வேண்டும் என்பதற்காகவும் வையவன் என்று எழுதப்பட்டு பாவலர் வையவன் என்ற பெயரோடு இன்று ஓரளவு அறிமுகமாகி இருக்கிறேன். ஐயா ஆனைமுத்து அவர்களை நேரில் பார்த்தபோது முதலில் நான் மிகவும் வியப்படைந்தேன். தமிழேந்தி அவர்களிடம் கேட்டேன், இந்த இயக்கத்தினுடைய தலைவர் எங்கே, தலைவர் எங்கே என்று. அப்போது அவர் சுட்டி காட்டினார், அந்த பெரியவர் தாடியோடு இருக்கிறார், அந்த பெரியவர் தான் ஆனைமுத்து என்று. இவ்வளவு எளிமையானவராக இந்த இயக்கத்துக்கு தலைவர் என்று நான் சிந்தித்தேன். அந்த அளவிற்கு அவருடைய எளிமையான தோற்றம். ஆனால் அந்த கட்டுரையினுடைய ஆழம் அறிவு வந்தபோதுதான் ஆனைமுத்து ஒரு பெரிய மலையாக என் முன் விரிந்தார். அதன் பிறகு அந்த இயக்கத்தோடு நான் தீவிரமாக இணைந்து என்னை இயக்கிக் கொண்டேன். அந்த இதழிலே தொடர்ந்து கவிதைகள் எழுதினேன். இயக்கத்திற்காகவும் நிறைய வேலைகள் செய்தேன். சந்தா சேர்ப்பது உட்பட மாவட்ட செயல்பாடுகள் எல்லாம் என்னை முழுமையாக எடுத்துக்கொண்டேன். நான் வேறொரு இயக்கத்தில் எதில் இல்லாததனால் 100 விழுக்காடு சிந்தனையாளன், மார்க்சிய பெரியாரோடு பொதுவுடைமை கட்சி, புரட்சி கவிஞர் கலை இலக்கிய மன்றம் இந்த அமைப்புகளோடு இணைந்து செயல்படுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஐயா அவர்களை பற்றி பார்ப்பவர்களுக்கு ஒரு மதிப்பீடு தெரியாது. அவரோடு பழகுபவர்களுக்கு அல்லது அவர் பேச்சை கேட்பவருக்கு பிறகுதான் அவருடைய கண்கள் விரிய தொடங்கும். ஐயாவை பற்றி நான் பகிர்ந்து கொள்வதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. ஏன் அதிகமாக அவரோடு நெருங்கியும் பழகியிருக்கிறேன், அவருடைய எழுத்துக்களையும் வாசித்திருக்கிறேன். அந்த வகையிலே இங்கே பகிர்ந்து கொள்ள வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கின்றது. இருப்பினும் இந்த காணொலியில் சொல்ல வேண்டிய அளவுக்கு ஓரிரு செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஒரு முறை சிந்தனையாளன் குழுவினர், ஆசிரியர் குழுவை சேர்ந்தவர்கள் விருத்தாசலத்தில் உள்ள பல்லிடம் மாணிக்கம் அவர்களுடைய பெரிய நூலகம் ஒன்று இருக்குது. அந்த நூலகத்திற்கு சென்றிருந்தோம். அது எதற்காக என்றால், 1974 பெரியார் சிந்தனைகள் 3 தொகுதிகள் முதலில் வெளிவந்திருந்தது. அதை விரிவுபடுத்தி தமிழ்நாடு முழுவதும் சுற்றி அலைந்து பல்வேறு செய்திகளை திரட்டி ஐயா ஆனைமுத்து அவர்கள் அதை 20 தொகுதிகளாக விரிவுபடுத்தி எழுதினார். அதற்காக சில குறிப்புகளை எடுப்பதற்காக ஐயாவோடு சுமார் 2 வாரங்கள் நாங்கள் அந்த பல்லடம் மாணிக்கம் அவர்களுடைய அந்த நூலகத்திலேயே தங்கியிருந்தோம். அப்போது அங்கிருந்தவர்கள் எல்லாம் தோழர் கா. முகிலன் அவர்கள், தில்லைவனம் அவர்கள், கவிஞர் தமிழேந்தி, நான், ஐயா ஆனைமுத்து அவர்களெல்லாம் இரவு பகலாக அங்கேயே தங்கியிருந்து ஏராளமான குறிப்புகளை திரட்டினோம். இப்போது போல் அலைபேசியிலேயே அதாவது படம் எடுத்துக் கொள்கிற வசதி அப்போது இல்லை. எல்லோருமே சாதாரண கைபேசி, அப்போதெல்லாம் லேண்ட்லைன் என்று சொல்லக்கூடிய தரைவழி இணைப்புகளை தான் வைத்திருந்தோம். எனவே எல்லா பக்கங்களையும் ஓயாமல் இரவு பகலாக எழுதி தான் எடுத்து கொண்டு வந்தோம். ஒரு முறை காலையிலேயே எழுந்து நிறைய வேலைகள் செய்து கொண்டிருந்தோம். அப்போது தோழர் தில்லைவனம் அவர்கள் எங்களோடு இல்லாமல் அவர் வேறு ஒரு இடத்தில் எழுதி கொண்டிருந்தார். நாங்கள் எல்லாம் தயாராகி உணவு சிற்றுண்டி சாப்பிட போய் வரலாம் என்று நினைத்தோம். அப்போது ஐயா ஆனைமுத்து அவர்கள் தில்லைவனத்தை போய் அழைத்தார்கள். வாப்பா போய் டிஃபன் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னாரு. அவர் இன்னும் பல்லு விளக்கல தோழர் அப்படின்னாரு. பல்லு விளக்கத்துக்காயா இங்கே வந்தோம், வாயா டிஃபன் சாப்பிடும்போது அதுவே பல்லு விளக்கி விட்டுறோம், வாங்க டைம் இல்லை தோழர், வாங்க தோழர்னு சொல்லிட்டு அவரை அழைத்தார். ஒரு பக்கம் நகைச்சுவையாக இருந்தாலும் கூட அந்த வேலையில் தன்னை எந்த அளவுக்கு ஈடுபடுத்தி கொண்டார் என்பதை அந்த சொல்லிலிருந்து அறிந்து கொள்ளலாம். நாங்கள் நகைச்சுவையாக நினைத்தோம். இரவு பகல் பாராமல் அந்த அளவிற்கு பல் துலக்க குளிப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் அவ்வளவு செய்திகளை திரட்டணும். அதனால தான் 20 தொகுதிகளாக அந்த சிந்தனையாளன், அதாவது அந்த பெரியார் அவருடைய நூல்கள் விரிவடைந்து வெளிவந்தது. பெரியார் சிந்தனைகள் நூல்கள் இன்று உலகம் முழுவதும் தரமான, அங்கீகரிக்கப்பட்ட, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சரியான தரவுகளை தகவல்களை உடைய நூலாக அந்த 20 தொகுதிகள் விளங்குகின்றது. அது ஐயா ஆனைமுத்து அவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை. ஒரு முறை சீர்காழிக்கு சென்றிருந்தோம். சீர்காழி மா முத்துசாமி அவருடைய இல்லத்திலே ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று அந்த நிகழ்வு காலையில் முடிந்த பிறகு பிற்பகல் வந்து ஒரு இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய மாற்று அரசமைப்பு சட்ட கூட்டம் ஒன்று அங்கே எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் சேர்ந்து நடத்தினோம். திடீரென்று எல்லாரும் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கும்போது ஐயா அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது வையவன் தலைமையிலே இந்த நிகழ்ச்சி நடக்கும் என்று சொன்னார்கள். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. நீங்கள் தொடங்கியது 5 நிமிடம் பேசுங்கள் தோழர் என்றார்கள். பேசினோம். பொதுவாக இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஒவ்வொரு தனி மாநிலத்திற்கு தேவையான முழு உரிமைகளை கொடுத்துவிட்டு மைய அரசு ஒரு சில நாணய அச்சடிப்பு, ஆகாய விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து போன்றவற்றை மட்டும் அங்கே வைத்துக்கொண்டு மீதி எல்லாமே அந்தந்த மாநிலங்களுடைய உரிமையாக இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி அந்த மறு சட்ட ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அங்கு நாங்கள் சொன்ன, பேசிய, எழுதிய எல்லா குறிப்புகளும் சேலம் பேராசிரியர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களிடம் இருக்கிறது. அது ஒரு செய்தி. அந்த நிகழ்வு முடிந்த பிறகு சற்று நேரம் ஓய்வு எடுப்பதற்காக நாங்கள் அங்கங்கே இருக்கிற இடத்தில் படுத்து கொண்டிருந்தோம்.
திடீரென்று என் காலிலே ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது. என் கால் யார் மீதோ படுவது போல இருந்தது. உடனே துடித்து எழுந்து விட்டேன். காலடியில் பார்த்தால் ஐயா ஆனைமுத்து அவர்கள் வந்து அந்த இருக்கிற இடைவெளி கொஞ்சம் இடைவெளியில் வந்து படுத்தார்கள். என் கால் தவறிப்பட்டு விட்டது. அப்போ அவரிடம் எழுந்து வந்து, ஐயா மன்னிச்சுக்கோ, கால் தெரியாமல் பட்டு போச்சு அப்படி என்று சொன்னேன். அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஏன் கால் அப்படிப்பட்ட காலை ஏன்ப்பா இங்கே எடுத்துன்னு வந்த, நீ திருவண்ணாமலையை வச்சுட்டு வர வேண்டியது தானே அப்படி என்று கேட்டார். ஏனென்றால் தலையும் காலும், தலை உயர்ந்தது கால் சிறியது என்கிற வேறுபாடு கருத்தளவில் இல்லை என்பதை அவர் சொல்கிறார். நீ அவ்வளோ கேவலமாக நினைக்கிற காலை ஏன் திருவண்ணாமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு கேட்குறார். இந்த கேள்வி ரெண்டு விதமான ஆழமான பொருள் உண்டு. இதை தத்துவார்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம், ஒரு கொள்கை ரீதியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, எப்போதுமே இல்லை என்பதுதான். அப்புறம் அமைதியாக படுங்கள் தோழர் என்று சொல்லி அவர் படுத்து உறங்கி விட்டார். ஆனால் என்னால் என் கால் கீழே அவர் படுத்துக் கொண்டிருப்பதை என்னால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. நீங்கள் இங்கு வந்து படுங்கள் என்று சொன்னாலும் ஒத்துக்கொள்ளவில்லை. அதாவது அவருக்கு பொறுத்தளவுக்கு தொண்டன் தலைவன் என்பதெல்லாம் இல்லை. அப்படி ஒரு மாசு மறுவற்ற தலைவராகவும் கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதுக்காக வாழ்ந்த தலைவராக இருந்தார். இன்னொரு செய்தி, அவரிடம் எப்போதாவது நாம் கூடுதலாக பணம் கொடுத்தால் வாங்கி கொள்ள மாட்டார், அவருக்கென்றும் வாங்கி கொள்ள மாட்டார். நீங்கள் எப்போது காசு கொடுத்தாலும் இது சிந்தனையாளர் வளர்ச்சி நிதியா, மாப்பே போக்கா வளர்ச்சி நிதியா என்று தான் கேட்பாரே ஒழிய ஆனைமுத்து வளர்ச்சி நிதி அவர் கேட்டதே இல்லை. அவரிடம் நீங்கள் பணம் கொடுப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அந்த அளவுக்கு தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தார். நாங்கள் கேட்போம், ஏதாவது கொடுத்தா வாங்கிக் கொள்ளுங்கள் என்றால், எனக்கு தான் லிவி 2000 வருது, லிவி எனக்கு மாதம் 2000 வருது என்று சொல்வார். அந்த 2000த்திலேயே அவர் வாழ்ந்தவர். அதிலே மூக்குப்பொடி செலவு எல்லா செலவையும் பார்த்துக் கொள்கிற அளவுக்கு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். என்னுடைய தம்பி திருவண்ணாமலையில் இருக்கிற தம்பி சீனி கார்த்திகேயன் கூட ஒரு முறை என்னிடம் ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டார். சென்னையிலிருந்து பேசுகிறேன் அண்ணா என்று சொன்னார். என்ன விஷயம் தம்பி என்று கேட்டேன். இப்போது நான் திருவல்லிக்கேணியிலே நின்று கொண்டிருக்கிறேன். அங்கே மாநகர பேருந்து போகிற பேருந்து நிலையத்திலே ஐயா ஆனைமுத்து நின்று கொண்டு கையில் சில்லறை எண்ணிக்கொண்டிருக்கிறார். பேருந்தில் ஏறுவதற்காக சில்லறை எண்ணிக்கொண்டிருக்கிறார். நான் மிகவும் கண்ணீரோடு அவரை பார்க்கிறேன். அவருக்கு காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டார். என்னுடைய காரில் வந்து உங்களை நான் இங்கே போக வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் விடுகிறேன் என்றாலும் ஒத்துக்கொள்ள மாட்டார். அப்படிப்பட்ட இயல்புடையவராக இருக்கிறார். இவ்வளோ பெரிய தலைவர் இப்படி வீதியில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தால் வருத்தமாக இருக்கிறதுனா என்ன செய்வதற்கு தெரியவில்லை என்று சென்னையிலிருந்து என்னிடம் பேசினார். அந்த அளவுக்கு தன் வாழ்க்கையில் தனி வாழ்க்கையில் மிக தூய்மையாகவும் நேர்மையாகவும் எந்த கையாடல் எந்த விஷயம் கட்சி பணங்களையோ அப்படியெல்லாம் எந்த தவறும் செய்யாத ஒரு அப்பழுக்கற்ற ஒரு மனிதர். நான் பெரியாரை விட பெருகளவுக்கு நேசிக்கிறது ஆனைமுத்து அவர்களைத்தான். நான் ஒரு கவிதையில் கூட எழுதியிருந்தேன், என் வாழ்நாளில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பேறு என்பது எதுவென்றால் ஐயா ஆனைமுத்து அவர்களோடு பழகுகிற, அவரோடு இணைந்து பணியாற்றுகிற வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது என்பதை நான் மிகப்பெரிய வாய்ப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கருதுகிறேன். இந்த மாதிரியான ஒரு தலைவர் இன்னும் இது போல பல செய்திகளை நான் அவரோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஏராளமான செய்திகள் உண்டு. அவர் இப்போதெல்லாம் திருவண்ணாமலைக்கு வந்தாரோ அப்போதெல்லாம் போதுமான அளவுக்கு அவருக்கு நிதி திரட்டி கொடுத்திருக்கிறோம். ஒரு 350 சந்தாக்கு மேல் ஆயுள் சந்தாக்களை திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே சேர்த்து கொடுத்திருக்கிறேன். அதே போல் மாநாடுகள் நடக்கும் போதெல்லாம் போதுமான அளவுக்கு பண உதவி செய்திருக்கிறோம். இன்னும் கேட்டால் ஆனைமுத்துவே சிந்தனைகள், அவருடைய சிந்தனைகள் தொகுப்பு வரும்போது, ஆனைமுத்து ஐயாவுடைய தொகுப்பு வரும்போது அது முன்பதிவு திட்டம் அறிவித்தார்கள். பெரும்பாலோர் அதற்கு எந்த ஒரு முறை கூட அதுக்கு பதிவே வரவில்லை. 2-3 முறை சிந்தனையாளர் இதழிலே தொடர்ந்து போட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் முன்பதிவே வரவில்லை. நான் ஒரு நாள் கேட்டேன், ஐயா உங்களுடைய நூல்கள் அச்சுக்கு போய்விட்டதா என்று. எங்கப்பா ஒருத்தன் கூட இன்னும் முன்பதிவு பண்ணலப்பா, எப்படிப்பா அச்சுக்கு கொடுக்குறது என்று சொல்லி வருத்தப்பட்டார். உடனடியாக நான் திருவண்ணாமலைக்கு வந்து என் பள்ளியில் நானும் என் மனைவியுமாக 2 பேரும் GPF loan என்று சொல்லக்கூடிய பொது வைப்பு நிதியிலிருந்து 1 லட்சம் ரூபாய் கொண்டு போய் அவரிடம் கொடுத்தோம். அந்த தொகை தான் முதல்ல அதை அச்சடிப்பதற்காக நூல் வேலையை தொடங்குவதற்காக கொடுக்கப்பட்டது. அதற்கு நன்றியாக ஐயா அவர்கள் அதை சூலூரிலே அந்த நூல் வெளியிடும்போது முதல் படியை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு பொற்கோ அவர்கள் வெளியிட்டார்கள். அதை பெற்றுக்கொள்கிற வாய்ப்பை எனக்கு நூல் பெற்றுக்கொள்பவர் வையவன் என்று போட்டிருந்தார்கள். அதையெல்லாம் மறக்க முடியாது. இயக்கத்தினுடைய பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள், ஒரு தகப்பனாக, தோழராக, நண்பராக அவரை பழகியது, ஒரு கட்சி தலைவராக எழுத்து மூலமாக அவரை பார்ப்பது, இதெல்லாம் மலைத்து போயிருக்கிறோம். அதுபோலவே பிழை திருத்தம் செய்வதில் நாங்கள் தமிழ் படித்திருந்தாலும் கூட, MA Tamil படித்திருந்தாலும் கூட, ஐயா ஆனைமுத்து கொடுத்த தமிழ் அறிவு தான் எங்களுடைய அறிவு. நான் பிலிட் படித்ததுனாலேயோ MA Tamil படித்ததுனாலேயோ எனக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடைக்கவில்லை. அவ்வளவு நுட்பமாக வார்த்தைகளையும் எழுத்துக்களையும் திருத்துவார். ஒரு அந்த ப்ரூஃப் ரீடிங் என்று சொல்வார்கள், எழுத்து திருத்தும் வேலையிலே எனக்கு ஒரு பெரிய பயிற்சியை கொடுத்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள் தான். நான் மலைத்து போனேன். ஒரு பெரிய தமிழ் ஆசிரியரோ தமிழ் புலவரோ இல்லை. ஆனால் எந்த தமிழ் புலவனும் அவருடன் எதிர்நிற்க முடியாது. தொல்காப்பியத்திலிருந்து, வீர சோழத்திலிருந்து, நன்னூலிலிருந்து, எந்த நூலிலிருந்து நூற்பாக்களை சொல்வார், அதற்கான விளக்கங்களை சொல்வார். இது தவறு, இது சரி என்றும் விமர்சிப்பார். அந்த அளவுக்கு ஆழங்கால் பட்டவர். ஆனால் நிறைய பேருக்கு அப்படி தெரியாது. இவர் பெரிய தமிழ் இலக்கணத்திலே ஆழ்ந்த புலமை உடையவர் என்பது பெரும்பாலும் தெரியாது. அவர் அதை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமோ தேவையோ அவருக்கு ஏற்படவில்லை. ஆனால் நெருங்கி பழகிற மாதந்தோறும் சிந்தனையாளன் இதழை கடைசி நேரத்தில் செப்பம் செய்கிற போது புருப்பாத்து நான் கொடுப்பு இல்லையா, திருத்தும் போது எல்லாம் சொல்லுவார், இந்த எழுத்து இங்கே வரக்கூடாது, இப்படி வரணும், ஏன் வரக்கூடாது, ஏன் வரணும் என்பதற்கெல்லாம் விளக்கம் சொல்லுவார். ஒரு தெளிவான பார்வையை கொடுத்தார். மொழி மீதான ஒரு தெளிவான பார்வையை கொடுத்தார். வாக்கிய அமைப்புகள் மீதான ஒரு பார்வையை கொடுத்தார். இயக்க ரீதியாக பெரியார் கொள்கைகளையும் மார்க்சிய கொள்கைகளையும் பொதுவுடைமை கொள்கைகளையும் இடஒதுக்கீடு தொடர்பான சிந்தனைகளையும் அவரிடம் வளர்த்து கொண்டது என்பது அது தவிர்த்து என்னை போன்ற ஆட்களுக்கு கிடைத்த மொழி அறிவு, அவர் மூலமாக கிடைத்த மொழி பறித்த பார்வையெல்லாம் மிக மிக ஆழமானது, விரிவானது, சிறந்தது. எனவே ஐயா ஆனைமுத்து அவர்கள் ஒரு மிகப்பெரிய கொடை. அவர் பெரிய அரசியல்வாதியாகவோ பெரிய அதிகாரத்திலோ இல்லாததினால் அவருக்கு போதுமான வெளிச்சம் இங்கே இல்லாமல் இருக்கிறது. அதுதான் உண்மை. ஆனால் அவர் எழுத்துக்கள் என்றும் சோடை போகாது. அவரை பற்றி சொல்வதற்கு ஏராளமான செய்திகள் இருந்தாலும் காணொலி நீண்டுவிடும் என்பதனால் இதோடு நிறுத்திக் கொள்கிறேன். ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு நூற்றாண்டு எடுக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கும், இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய நிறுவன தலைவர் தோழர் வேல்முருகன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தோழமையையும் மனதார பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.